தமிழகத்தில் எதிர்காலம் இளைஞர்களின் எழுச்சி நாயகர், கழக இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடும் விதமாக கழகத் தலைவர் தமிழக முதல்வர் தங்க தளபதி திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆசியுடன் மதுக்கரை ஒன்றிய சீராபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவானது மாவட்ட கழகச் செயலாளர் திரு தளபதி முருகேசன், திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் திரு ஏர்போர்ட் ராஜேந்திரன், ஒத்தக்கால் மண்டபத் தலைவர் திருமதி பிரியதர்ஷினி ராஜசேகர் ஆகியோர் முன்னிலையில் மதுக்கரை ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் சமூக வலைத்தளம் சீரபாளையம் ரமேஷ் தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள், நோட்டு புத்தகம் மற்றும் பள்ளிக்கு இலவச பீரோ ஒன்றும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வானது ஒன்றிய சமூக வலைத்தளம் ரமேஷ், களப் பணி செந்தில்குமார் மற்றும் கலைவாணி ஆகியோரின் ஏற்பாட்டில் நடந்தது.